கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை மாநகர செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, கோவையில ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் போராட்டம் எந்த அளவுக்கு தீவிரம் அடைஞ்சிருக்கு, அங்க எத்தனை பேர் பங்கெடுத்திருக்காங்க, விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் சார்பாக இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மறியலில் ஈடுபடுவதாக திட்டமிட்டிருந்தனர். ஆனால் மறியல் போராட்டத்துக்காக வந்த அவர்களுக்கு கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறையினர் அனுமதி அளித்தனர். இதனை அடுத்து அங்கிருந்து கூடியிருந்த ஜாக்டோ ஜியோ போராட்ட குழுவினர் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாநகர காவல்துறை அலுவலகம் வழியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து அமர்ந்து இவர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக உள்ள சாலையில் அமர்ந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் பணியில் இன்னைக்கு வந்துள்ளனர். இது மட்டும் இல்லாமல் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களில் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் மட்டுமே இன்று பணிக்கு திரும்பியுள்ளனர். இந்த ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் தற்பொழுது தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தான் அதிக அளவு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட கோவையை பொறுத்தவரை சுமார் நான்காயிரத்தி ஐநூறு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலில் வெறும் ஆயிரம் ஆசிரியர்கள் மட்டுமே பணிக்கு திரும்பி இருக்கிறார். மற்ற தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் தற்போது இங்கே நடந்து வரக்கூடிய இந்த கூட்டத்தில் தான் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்களானது முழக்கங்களை இட்டு வருகின்றனர். தற்போது காவல்துறையினர் இவர்களது போராட்டத்துக்கு அனுமதி அளிக்கப்பட்டதை அடுத்து இதில் கைது நடவடிக்கை எதுவும் இருக்காது என கூறப்படுகிறது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவும் வாய்ப்பு உள்ளது.
ஷெர்லி, சென்னையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பி விட்டதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா கோவையில பார்க்கும்போது இன்னும் போராட்டம் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
நிச்சயமாக பார்த்தோம்னா இங்கே உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீதமானோர் பள்ளிக்கு திரும்பிவிட்டனர். ஆனால் தொடக்க பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இந்த பள்ளி போராட்டத்தில் தீவிரமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தங்களுடைய நிர்வாகிகள், அதாவது ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு நிர்வாகிகளை அரசு அழைத்து பேச வேண்டும் என்றுதான் இவர்கள் வலியுறுத்துகின்றனர். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை மீண்டும் விடுவிக்க வேண்டும், எந்த ஒரு நிபந்தனையின்றி அவர்களை விடுவித்து மீண்டும் பணியமர்த்த வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக அரசு அரசு ஆனது இவர்களை அழைத்து பேச வேண்டும் என்பதுதான் இவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் பேசையில் பொதுவாக தங்களுடைய போராட்டம் தவறான வழியில் மக்களுக்கு கொண்டு செல்லப்படுவதாகவும், குறிப்பாக சம்பள உயர்வு கேட்டு ஆசிரியர்கள் போராடுவதாகவும், தங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் மக்களிடம் சென்றடையாத வண்ணம் அரசியல் சூழ்ச்சி நடப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஷெர்லி, தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.